ஆக்சுவலாக மெசேஜ்னு இல்லை, லைக் ப்ராப்ளி சில ஃபேமிலி சென்டிமெண்ட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் அதில் ஏதாவது ஃபேமிலியில் ப்ராப்ளம் வந்ததுன்னா லைக் இப்போ இப்போ ஒரு சிஸ்டருக்கு ஒரு ப்ராப்ளம் வருது, அண்ணன் எந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணுவார். ஸோ ஆப்வியஸாக அண்ணனுக்கு ஏதாவது ஒன்றுனா தங்கச்சி எந்த அளவுக்கு போவாங்க அப்படிங்கிறது ஒரு பயங்கரமான அக்ரெஷனோட சொல்லியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
Dhanush sir acting எல்லாம்
அவர் அதெல்லாம் சொல்லவே வேணாங்க, அவர் எப்போவுமே வந்து வேற லெவல் தெரியும். இதுலேயும் வந்து ஆப்வியஸாக நல்லாவே பண்ணியிருக்காரு.
அடுத்து raayan டூ அந்த மாதிரி சில பேர் சொல்றாங்க, அந்த மாதிரி ஏதாவது?
அது நமக்கு தெரியல, பட் நாங்கள் எல்லாருமே ஜென்ரலாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறது கண்டிப்பாக வந்து புதுப்பேட்டை டூ தான்.
அடுத்து தனுஷ் சாரோட டேரக்ஷன் பண்ணலாமா இல்லை ஹீரோ?
அவர் ரெண்டுமே ட்ரை பண்ணலாம். பட் ஆப்வியஸாக வந்து நாங்கள் அவரை மோஸ்ட்லி வந்து லைக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அஸ் ஆக்டராக தான். ஆமாம்,
ஓகே, இவர் எஸ் ஜே சூர்யா ஆக்டிங்கு
விஜய் சூர்யா ஆக்சுவலாக வந்து அவர் வந்து ஒரு நடிப்பார் அரக்கன் ஆக்சுவலாக. ஸோ இதுலேயும் நல்லாவே பண்ணியிருப்பாரு. ஸோ ரெண்டு பேரும் like Dhanush and S J Suryah ரெண்டு பேருமே அந்த ஸ்க்ரீனில் வரும்போது அது ஆப்வியஸாக நல்லாவே இருக்குது. அண்ட் then AR அவரோட மியூசிக்கும் வந்து இது வேற லெவலில் பூஸ்ட் பண்ணியிருக்கு மூவியை.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஃபேமிலியோட எனக்கு ஆக்சுவலாக வந்து சொல்ல தெரியல, ஏன்னா இது நிறைய வயலன்ஸ் இருக்குது. ஃபேமிலியோட வரும்போது அந்த வயலன்ஸ் வந்து எந்த அளவு லைக் பண்ணுவாங்கன்னு தெரியல. ஃபுல் ஆஃப் இப்போ வட சென்னையும் புதுப்பேட்டையும் யார் யாருக்கு பிடிச்சதுக்கோ அந்த ஜேர்னலில் இது இருக்கோ அவங்க பார்க்கலாம்.
ஓகே, படம் எப்படி இருக்கு?
நான் தொண்டை வலி தொண்டை வலிக்குதுண்ணா. ஆனால் வேற லெவல், நான் சொல்லவே இல்லை, எல்லாத்துக்குமே எனக்கு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். சூப்பராக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது. தனுஷோட டேரக்ஷன் இந்த மாதிரி நான் எதிர்பார்த்து வரவே இல்லை. அவர் நடிப்பார், பயங்கரமான ஆக்டர் அப்படின்னு தெரியும். ஆனால் இந்த மாதிரி டேரக்ஷனில் பிரிச்சு மேவர்னு சொல்ல முடியாது. கொளுத்திருக்காரு. ஆக்ஷன் பிளாக்லாம் அப்பா எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணி செம்மையாக பண்ணியிருக்காரு. எல்லா நடிகர்களையும் தூக்கி விட்டுருக்காரு. சூப்பராக இருக்கு படம், செம்ம சார்.
என்ன மெசேஜ் இருக்கு?
இயல்பா நம்ம எல்லாரும் எல்லா மனுஷனோட வாழ்க்கையில் நடக்கிற எல்லாமே அண்ணன் தம்பி துரோகம், தங்கச்சியோட சென்டிமெண்ட், பாசம் தான் அது, குடும்ப பாசம் தான் அது, வேற ஒன்றும் இல்லை. ஒரு மூத்த அண்ணன் ஒரு மூத்த அண்ணன் வந்துட்டு ஃபேமிலி எப்படி பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி பண்ணியிருக்காரு.
ஏ சர்டிஃபிகேட்
செம்மையா இருக்கு, போர் அடிக்கவே இல்லை, செம்மையா பொழுதுபோக்கான மூவி சார்.
ஏ சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்கன்றாங்க ஃபேமிலியோட.
ஃபைட் சீனுக்காக அது கொடுத்துருக்காங்க. ஃபேமிலியோட பார்க்கலாம், தாராளமாக பார்க்கலாம், குழந்தையோட வந்து பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ ஃபைட் சீன் இருக்கிறதுனால, பிளட் சீன் இருக்கிறதுனால அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. மற்றபடி கரெக்டாக அது எதுக்கு தேவையோ அதனால தான் இருக்கு. அந்த மாதிரி இல்லாட்ட கூட அந்த ஃபைட் வந்து எடுபடாது. செம்ம ஆக்ஷன் சார் எல்லாமே.
ஆனால் படம் நல்லா வந்துருக்குதுண்ணா. உண்மையிலே தனுஷ் வந்து வேற ஆக்டிங்ண்ணா. அவரோட கெட்டப்பே வேற மாரிண்ணா. சரியா? எல்லா படமும் நல்லா இருக்குது, எல்லா ஆக்டிங்கும் நல்லா சூப்பராக இருக்குதுண்ணா. சரிங்களா?
என்ன மெசேஜ் இருக்குது படத்துல?
மெசேஜ் நிறைய இருக்குதுண்ணா. சரிங்களா? மக்கள் வந்து கேங்ஸ்டர் படம்னு சொன்னாங்க, இது அப்படி கிடையாது. இது ஃபேமிலிக்கான ஸ்டோரி தானே இது. சரிங்களா? அந்த ஃபேமிலிக்குள்ளே எப்படி எடுத்துகிட்டு போக போகிறோம், எல்லாமே என்ன பண்ண போகிறோம். அவங்க அண்ணனுக்கும் ஒரு கெட்டப் கொடுத்துக்கிறாரு. சரிங்களா? அதுவும் போய் பாருங்க, எல்லாமே போய் பாருங்க, பிரச்சனை கிடையாது. நல்லா இருக்குது படம், நல்லா வந்துருக்குது.
தனுஷ் சார் ஆக்டிங்
ஆனால் தனுஷ் சார் ஆக்டிங் சொல்ல வேணாம் வேணாம் அவருது. ஆ பிச்சு உதருவார், அப்பயே ஆரம்பத்திலே பிச்சு உதருவார், இப்போ சொல்லவா வேணாம். அவர் டைரக்ஷனு விட்டுருவாரா இதை? ஆ நல்லா இருக்குது உண்மையிலே படம் நல்லா வந்துருக்குது. நான் கூட வேறு நினச்சின்னு வந்தேன், அது வேறு நடந்தது ஒன்று, இது ஒன்று. உண்மையிலே
அடுத்து தனுஷ் சார் நடிக்கலாமா டேரக்ஷன் பண்ணலாமா?
ரெண்டுமே பண்ணலாம்ண்ணா, நடிக்கவும் செய்யலாம், டைரக்ஷன் பண்ணவும் செய்யலாம். நான் உண்மையிலே ரெண்டுமே பண்ணலாம், நடிக்கவும் செய்யலாம், டைரக்ஷன் பண்ணவும் செய்யலாம். சரிங்களா?
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
எல்லாமே பார்க்கலாம். பார்ட் டூ கூட வச்சா கூட பார்க்கலாம். நான் உண்மையிலே உண்மையிலே டைரக்ஷன் பண்ணலாம், பண்ணாக்க நல்லா சூப்பராக இருக்கும், ஃபன்னாக இருக்கும், நல்லா இது.
கொடுத்த காசுக்கு ஒர்த்தா?
என்ன உண்மையிலே நல்லா இருந்துச்சுன்னா, போன வாட்டி ஒரு படத்துக்கு வந்திருப்போம் நான், கமல்ஹாசன் படத்துக்கு. என்னன்னா படம் பத்து தூங்கிட்டேன் நான் பாதியிலேயே. இது தூக்கமே இல்லைண்ணா உண்மையிலே. விசில் என்ன மாரி டான்ஸ், என்ன மாரி விசிலு. ஆடியன்ஸை கேளுங்க, அங்கே வந்து சொல்லுவாங்க உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா. பாருங்க, பாக்குறீங்களா அந்த விசிலை? பாருங்க
ஓகே.
பாருங்க, ஒன் செகண்ட் நில்லுங்க. ஆ பாருங்க, இந்த விசிலை மட்டும் ஆடியன்ஸோட விசிலை மட்டும் கேளுங்க.
ஆமாம், அது நில்லுங்க, ஒன் செகண்ட் வர நில்லுங்க. அது பையனுக்கு அமுச்சு ஆ சொல்லி வேணாம். எவ்வளோ அது அதில் உள்ள தேட்டத்துக்குள்ளே நான் முடிச்சிடும் உங்களுக்கு. உண்மையிலே சரியான விசிலு, சரியான இது.
ஆ சூப்பராக இருக்குண்ணா.
என்ன மெசேஜ் இருக்கு ப்ரோ படத்தில்?
மெசேஜ்னா துரோகம் தான். அது கடைசியில் தலைவரே சொல்லுவார், துரோகம் தான் அது. நீங்கள் கதை பார்த்தது சொல்லக்கூடாது கதை, அதுதான் அதுதான் படத்தில் மெயின் இதுவே. ஆனால் படம் பார்த்தா தெரியுண்ணே.
ஃபேமிலியோட பார்க்கலாம் ப்ரோ.
ஃபேமிலி பார்க்கலாண்ணே, அந்த அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. அதான் ஃபைட்டு கொஞ்சம் ரத்தம்லாம் தெரிக்குது, அவ்வளோதான். மற்றபடி வந்து வல்கர் சீன் இதெல்லாம் இல்லை, நல்லா இருக்கு.
தனுஷ் சாரோட ஆக்டிங்,
அவருக்கு ஆக்டிங் தே கேட்கவே தேவையில்ல, சூப்பராக இருக்குண்ணே. கேமரா இந்த இடத்துல டேரக்ஷன் செம்மையாக பண்ணியிருக்காருண்ணே. ஒரு ஒரு இடத்துல ஃப்ரேம் எங்கெங்கே எப்படி வைக்கணுமோ சூப்பராக பண்ணிட்டாரு. ஒரு ஒரு சீனுக்கும் விசில் வச்சு கை தட்டுற மாதிரி தான் இருக்குது. எங்கேயுமே சும்மா உட்கார்ற மாதிரியே தெரியல. ஃப்ரேம்லாம் செம்மையாக வச்சிருக்காரு, சூப்பராக இருக்கு.
அடுத்து தனுஷ் சார் டேரக்டர் பண்ணலாமா ஹீரோ?
எனக்கு தெரிஞ்சு அவரே டேரக்ஷன் பண்ணி அவரே ஹீரோ பண்ணலாம், நல்லா இருக்கு. மற்ற டேரக்டர் இந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணுவாங்களா தெரியல. அவருக்கு ஃபேன்ஸ் எது எதிர்பார்ப்பாங்கன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு, சூப்பராக பண்ணியிருக்கு.
படம் உண்மையிலே சூப்பரா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் சீன்ல இருந்து லாஸ்ட் எண்டிங் வரைக்கும் ஃபுல் ஃபீலா பார்த்த மாதிரி இருந்தது. ஆக்சுவலி எனக்கு இந்த படம் வந்து ஒரு வெற்றிமாறன் சாரோட டைரக்ஷன், செல்வராகவன் சாரோட ரா, மாரி செல்வராஜோட ஸ்கிரீன் பிளே, இந்த மூணு மிக்ஸ் ஆனா ஒரு படம் எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது.
என்ன மெசேஜ் சொல்ல வராங்க?
ஆஹ் இதுல வந்து எப்படின்னா அண்ணன், அதாவது ராவணன் ஆக்சுவலா அந்த ராவணனோட ஒரு இது ஒரு கதையை ஒரு சின்ன சீன் காட்டியிருப்பாங்க. அந்த சீன்ல இருந்து நான் பாக்குறது என்னன்னா, ஒரு டைலாக் ஒண்ணு வரும், அஞ்சறிவுல நாயே ரோட்ல எங்கேயாவது படுத்து உயிர் வாழணும்னு நினைக்குது, என்னால உயிர் வாழ முடியாதா? இதுதான் கதை. ஆஹ் ராவணன் சொல்லலாம். ஆக்டிங்ல ராவணனா ராவணனா மாறிட்டாரு. ஆக்சுவலி டைரக்ஷன்ல அசுரனா மாறிட்டாருன்னு சொல்லலாம்.
ஃபேமிலியோட.
என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். ஒரு நிறைய பெண் அந்த ஒரு ஆக்சுவலி மாரியம்மாள் அந்த கேரக்டர் நடிச்சிருப்பாங்க, அவங்களோட தங்கச்சி கேரக்டர் நடிச்சிருப்பாங்க. அவங்க கொலை பண்ற சீன் எல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு ஒரு முகம் சுளிக்கிற மாதிரியே இருக்காது. அந்த ஒரு ஃபீல் எல்லாம் பயங்கரமா கொடுத்திருந்தாரு. எஸ் எஸ் ஆர் சூர்யாவோட ஆக்டிங் நல்லா இருந்தது. வரலட்சுமி ஒரு சீன் ரொம்ப சிம்பிளா சின்ன, உண்மையில அவங்க வரலட்சுமியா ஃபர்ஸ்ட் சீன்ல எல்லாம் எனக்கு தெரியவே இல்லை, ரொம்ப சிம்பிளா காமிச்சிருப்பாங்க. ரெண்டு மூணு நாலஞ்சு சீன், நானும் ஒரு சீன்ல செம்ம மாசா என்னன்னா சாப்பிடுற சீன், அதை நீங்க என்ஜாய் பண்ற மாதிரி இருக்கும். அந்த ஒரு சீன்லாம் பயங்கரமா இருந்த மாதிரி இருந்தது.